சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரஜினி ஃபேன்ஸுக்குலாம் வந்து ஒரு பிரம்மாண்டம் ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிலர் 2 ஜூன் மந்த் ரிலீஸ் ஆக போகுது, 2026 ஜூன் மந்த் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மூவி வந்து ஏப்ரல் மந்த் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்பட்டது, இப்போ ஜூன் மந்த்னு மாற்றிருக்காங்களே சார், இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எப்பயுமே இந்த பெரிய படங்களுக்கு வந்து என்னென்னா அந்த ஷூட்டிங் டேட் இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறதே முடியல. அப்புறம் ரெண்டாவது ஓடிடி தளம், ஓடிடி தான் வந்து ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ ஷூட்டிங் டேட்டு தள்ளி போகுது, அப்புறம் வந்து தேட்டருடைய அவைலபிலிட்டி, அப்புறம் ஓடிடி பிஸ்னஸ்ஸு, இதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி கடைசியாக ஜூனில் வந்து அந்த படம் நிற்கிது. பட் படம் நல்லா வந்திருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தகவல்லாம் பார்க்குறப்ப நல்ல ஒரு பாசிட்டிவான இது விஷயம்தான் வருது அதுக்கு.
ஓகே சார், இதுக்கிடையே வந்து KamalHaasan அவர்களோட ஒரு புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
ஆமாம், கமல் ரஜினி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த படம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா, விஸ்வரூபம் படம் பிரச்சனை வர்றப்பயே கமல் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு Rajinikanth ஒரு படம் பண்ணுறதாக அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தார். அப்போ சேர்ந்து பண்ணுறதுக்காக அப்படி தள்ளி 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 போய் கடைசியில் பார்த்தா விக்ரம் டைமில் அதை ஆரம்பிக்கலாங்கிற ஒரு பிளான் வந்துச்சு. வந்தப்போ தான் அப்போ லோகேஷ் சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் சார், என்கிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குன்னு சொல்கிறாரு. சரி பண்ணலாம் அப்படின்றா. அதுக்கு பிறகு இவர் தக் லைஃப் போயிட்டார், அவர் கூலி போயிட்டார். எல்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு இப்போ அவங்க இமீடியட்டாக அந்த ரெண்டு பேரும் காம்பினேஷனில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் டேரக்டர் ஒரு சிக்கலாக இருக்குது. கூலி படத்தினுடைய விமர்சனங்கள் வந்து Rajinikanth ஐ கொஞ்சம் யோசிக்க வைத்திருக்கிறது. லோகேஷ் கூட சேர்ந்து பண்ணுவோமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்திருக்கு அவருக்கு.
ஆனால் வசூல் ரீதியாக ஜெயிச்சிருக்குங்களே சார்.
இல்லை, வசூல் ரீதியாக வந்து பல இடங்களில் வந்து ரீஃபண்ட் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கூலிக்கு. அதான் பெரிய ஆச்சரியமான. தமிழ்நாட்டில் சில தேட்டர்கள் ஓவர்சீஸ் வாங்கினவங்களுக்கும் ஒரு இது. ஆனால் Rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வசூலில் குறையக்கூடாது அப்படின்னு பார்ப்பார். அது ஒரு அவருக்கு ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு.
சரி,
ரெண்டாவது, இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்தார் லோகேஷ். வந்து ஒரு விக்ரம் மாதிரியான ஒரு படம், ஒரு ஹிட் கொடுப்பாரு, ஒரு பெரிய அதிரிபுதிரியான ஒரு ஹிட் இருக்கும் அந்த படம்னு நினைக்கிறப்ப விமர்சனங்களே அவர் வந்து ஏற்றுக்கிறார். இந்த படத்தில் ஒரு டைரக்டராக Rajinikanth தூக்கி வச்சிருங்க, அனிருத்தை தூக்கி வச்சிருங்க, டைரக்டராக லோகேஷில் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்ப்பாங்கல்ல. எல்லாருக்கும் ஒரு தாட் வரும் இல்லையா? அப்போ பார்க்குறப்ப பெரிய பேஸ் கதை சரியில்லை, திரைக்கதையில் நிறையா லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது, கேரக்டர் ரிவீல் பண்ணுறதுல நிறையா மிஸ்டேக்ஸ் இருக்குது. அப்படிங்கும்போது அது அவருக்கு கொஞ்சம் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம், ரொம்ப நாள் கழித்து இவர் அதை வந்து ஹேண்டில் பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்திருக்கு. அதனால தான் அவர் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஏர்போர்ட்டில் சொல்லியிருப்பார், ஒன்றும் கதையும் டேரக்டரும் ஃபிக்ஸ் பண்ணல, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம். அந்த படத்தை ரெட் ஜெயிண்ட்டும் ஆர்கேஎஃப்பும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சேர்ந்து தயாரிக்கிறாங்க. டேரக்டரும் கதையை ஒன்றும் முடிவு பண்ணலங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். அப்போ வந்து கதை ஒன்றும் டேரக்டர் லோகேஷே அவர் வந்து ஒன்றும் மைண்டில் ஏற்றலை. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற ப்ராஜெக்ட் லோகேஷே ஒன்றும் டேரக்டராக அவர் மைண்டில் ஏற்றுக்கல. KamalHaasan ஐ பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்னு நினைக்கிறார். என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏற்கனவே விக்ரம் ஒரு பெரிய வசூலை கொடுத்த ஒரு படம், KamalHaasan உடைய கெரியர்லேயே பெரிய லாபம் கொடுத்த படம், எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் கொடுத்த டேரக்டர் அவர்கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாரு. அப்போ அவருக்கு கொடுத்து பண்ணலாங்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ என்னென்னா, ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுவோம், நீங்கள் பண்ணுங்கள், அந்த ஸ்கிரிப்டை ரஜினி சார்கிட்ட போய் சொல்லுவோம், ஓகேன்டார்னா அவரை வச்சு நம்ம இந்த காம்பினேஷனில் பண்ணுவோம், இல்லாட்டி வேறு டேரக்டரை மாற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்குது. இப்போதைக்கு இவர் பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டருடைய படத்தில் அடிக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு இந்த ஒரு மலையாள ரைட்டர், ஆவேசம் படத்துடைய ரைட்டர், அவர் தான் அந்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறாரு. அந்த வேலைகள் போயிட்டு இருக்கு. இவர் இந்த பக்கம் ஜெயிலர் 2 ஷூட்டிங் போயிட்டாரு. இதெல்லாம் முடிச்சு வந்ததுக்கு பிறகு நெக்ஸ்ட் இயர் 2006 தான், ஜனவரி பிப்ரவரி பொங்கலுக்கு பிறகு தான் ஏதாவது ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ வரைக்கும் யாரும் ஒன்றும் டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணல, யாரும் ஒன்றும் ஸ்கிரிப்டும் ஃபிக்ஸ் பண்ணல. ஜனவரிக்கு பிறகு தான் அது தெரியும் நமக்கு.
சார், தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஸ்டாருங்க இணைஞ்சு நடிக்கிறது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் சார். ஏன்னா எம்ஜிஆர் சிவாஜி அவர்கள் நடிச்சாங்க, அப்போ அவங்க வந்து நடிகராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தளபதி தலை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க, அப்போ அவங்க நடிகர்களாக இருந்தாங்க, ஒரு ஸ்டார். ஆனா Rajinikanth அவர்களும் KamalHaasan அவர்களும் 46 வருஷங்களுக்கு முன்னாடி நடிச்சாங்க சார். அப்போ அவங்க வந்து ஒரு நடிகர், ஒரு ஸ்டார் கேட்டகரி தான். ஆனா இப்போ அவங்க மெகா ஸ்டார் சார். இப்போ அவங்க ரெண்டு பேரும் மெகா ஸ்டார்ஸ். இந்த மெகா ஸ்டார்ஸ் இணைஞ்சு நடிக்கும் போது நிறைய ஒரு தடைகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கு சார். எப்படி சார் முடியுமா அது?
இல்லை, அன்னைக்கு சேர்ந்து நடிக்கிறது தான் பிரச்சனை. அன்னைக்கு வந்து ரஜினி கமல்ங்கிறது அதிமுக திமுக மாதிரி ஒரு போட்டி, இந்த ரசிகருக்கும் அந்த ரசிகர்களுக்கும் பயங்கர போட்டி. அன்னைக்கு இருந்த ஒரு தீவிரமான, இன்னைக்கு அவருக்கு ஒரு 60+ ஆயிடுச்சு. ஒரு தீவிரமான ரஜினி ரசிகர்கிட்ட ஒரு நாள் பேசியிருக்கு, அங்கே எப்படிங்க அப்பெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்றார், ஒரு தேட்டரில் வந்து அடித்தடி நடக்காத சண்டை பிரச்சனை குறைதான். ரெண்டு பார்த்தா இவருக்கு ஒரு 20 அடி கட் அவுட் வச்சாலும் நாங்கள் 30 அடிக்கு வைப்போம். அப்போ வந்து ஒரு பெரிய போட்டியாளராக இருந்தாங்க. இப்போ ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினியும் கமலும் சேர்ந்து KamalHaasan உடைய ரஜினி முதல் படத்துலேயே வந்து வில்லன் நடிச்சிருப்பார். ஒரு ஒரு அங்கில் ஹீரோ கமல். அப்போ இவர் வந்து கமலுக்கு ரஜினிக்கு வந்து கமல் தான் சீனியர். கமல் வந்து Rajinikanth வந்து உள்ள வர்றப்ப இவர் வந்து ஹீரோ ஆயிட்டார், ஹீரோவாகவே இருக்கிற ஆல்ரெடி எக்ஸாம்பிள் இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேரையுமே புக் பண்ணுறாங்க. இவர் வில்லன் இவர் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அப்புறம் ரஜினி அவர்களுக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வருது. ஹீரோ ஆகிறதுக்கு சான்ஸ் கிடைக்கிறப்ப அவர் வேணாங்கிறது. அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஹீரோ வாய்ப்புகள் வருது. அந்த படத்துக்கு வந்து நம்ம பாலாஜி பிரபு இப்போ பேசுகிறார் இல்லையா, அவங்க அப்பா தான் அந்த படத்தினுடைய டைரக்டர், கலைஞானம் தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர். அந்த படத்தை தமிழ்நாடு தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணது கலைப்புலி தானு. அப்போ 3 பேர் சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படிங்கிற போது இவர் என்ன பண்ணுறாரு, கலைஞானம் வந்து Rajinikanth போய் அப்ரோச் பண்ணுறாரு. இந்த மாதிரி நான் ஒரு கதை வச்சிருக்கேன், பாஸ்கர் டைரக்ட் பண்ணுவார். ஆக்சுவலாக அந்த படத்துக்கு வேற ஒரு டேரக்டர் முதல்ல போட்டு அந்த டேரக்டரை தூக்கிட்டு அதுக்கு பிறகு அவர் பாஸ்கர் சார் நிறைய வந்தார். அப்போ Rajinikanth வந்து தயங்குறார், வேண்டாம் நான் வந்து இப்போ வில்லனா பிஸியாக இருக்கேன், என்னை கொண்டு ஹீரோவை மாட்டி விட்டீங்கன்னா அப்புறம் எனக்கு இருக்கிறது போயிடும்னு தயங்குறார். இல்லை இல்லை நீங்கள் பண்ணுங்க, ஹீரோவை பண்ணுங்கன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த படத்தில் ஹீரோவை பண்ணுறான். அந்த படம் தான் பைரவி. அந்த படத்தில் ஹீரோவை பண்ணுறோம். அந்த படத்துக்கு பேர் தான், அந்த டேரக்டர் தான் இந்த பாஸ்கர், ஆஸ்கார் மூவிஸ் பாஸ்கரன், பாலாஜி பிரபுடைய அப்பா. ப்ரொடியூசர் வந்து கலைஞானம், அவர் தான் கதைவசனம் ப்ளஸ் ப்ரொடியூசர். அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறது யாருன்னா நம்ம இவர் கலைப்புலி தானு. கலைப்புலி தானு எப்படின்னா செகண்ட் ரிலீஸ் படங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு படம் ஓடிடும் சிட்டியில் ஒரு 100 நாள் ஓடின பிறகு அந்த படத்தை செகண்ட் ரிலீஸ் எடுத்துகிட்டு போய் கிராமங்களில் டூரிங் டாக் தேட்டரில் படம் போடுவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு போய் படம் போடுற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டு இருந்தவர். அவர் தான் இந்த படத்தை முதல் முதல் முறையாக டைரக்டாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு.
இவர் தான் ப்ரொடியூசர். அப்போ அந்த படத்துக்கு வந்து இவங்க கலைப்புலி இவர் நம்ம பாஸ்கர், ஆஸ்கர் மூவிஸ் பாஸ்கர், அப்புறம் கலைஞானம், இவங்கெல்லாம் தேவர் ஃபிலிம்ஸ் கதை இலாக்காவில் இருந்தவங்க. ஒரு காலத்தில் கதை இலாக்காவில் இருந்தவங்க. அப்போ தேவர்கிட்ட வந்து தேவர் வந்து நிறைய படங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருந்தார். இப்போ Rajinikanth வச்சு படம் பண்ணுறப்ப தேவர் வந்து ஃபைனான்ஸ் தரமாட்டேன்ட்டார்,
ரஜினி அவர்கள் வச்சு பண்றதுக்கு எதனால சார்?
பண்ணுறது தரமாட்டேன்ட்டார். புது ஹீரோ வில்லன் நடிச்சிட்டு இருக்காரு, அவரை போட்டு படம் எடுக்கிறீங்க எப்படி நம்பி தர்றதுன்னு தரமாட்டேன்ட்டார். இல்லை இல்லை நான் வந்து இவர் தான் ஹீரோ அப்படின்னு இவர் ரெண்டு பேரும் உறுதியாக இருந்தாங்க. டேரக்டரும் இந்த ப்ரொடியூசரும் உறுதியாக இருந்தாங்க. அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போய் இந்த மாதிரி படம் பண்ணுறோம், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கி அந்த படத்தை முடித்தாங்க. அந்த படத்தை முடித்தவொடனே அந்த படத்தில் தான் அவருக்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth னு போஸ்ட் அடிக்கிறார். யார்? நம்ம கலைப்புலி தானு. அப்போ 4 பிட்டு போஸ்டர் 6 பிட்டு போஸ்டர்னு சொல்லுவாங்க. பெருசாக வால் ஃபுல்லாக ஒட்டுவாங்க. 6 பிட்டு போஸ்டர் மவுண்ட் ரோட்டில் ஒட்டுறார், சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிக்கும் பைரவி அப்படின்னு. Rajinikanth போய் அந்த பக்கம் போகிறப்ப பார்த்துட்டார். பார்த்துட்டு நேராக போய் ப்ரொடியூசர் டேரக்டர், சார் இப்படிலாம் போஸ்ட் அடிக்காதீங்க சார், ஏன்னா இப்போ தான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு மாற்ற சொல்லுங்கன்னு தானு சொன்னாராம். சூப்பர் ஸ்டார் இவர் கொஞ்ச நாளைக்கு இவர் தான் இனிமேல் சூப்பர் ஸ்டார், ஏன்னா எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு இவங்களுடைய கான்ஃபிடென்ட். அதனால தான் அப்போ தெரிஞ்சிருக்கு இவங்க வருவார் அப்படின்னு.
அப்பவே தெரிஞ்சிருக்கு.
அப்படி வந்தவர் தான். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா ஹீரோ ஆயிட்டார். அப்போ வில்லனா நடிக்கிறப்ப என்னன்னா இவருக்கு ஒரு சம்பளம் ஏறிடுச்சு. ஹீரோவா நடிக்கிறப்ப ஒரு சம்பளம் வந்துருச்சு. திருப்பி வில்லனா வாய்ப்புகளே வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றப்ப என்ன ஆகுதுன்னா ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா வில்லனாவே இருக்க ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் சேர்ந்துருச்சு. இவருடைய ஸ்டைலு, சீரட்டை தூக்கி போடுறது, அந்த கிளாரட்டை தூக்கி போடுறது, வில்லனுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் சேர்ந்துருச்சு. ஈக்குவலாக ஹீரோக்கு ஈக்குவலாக சேர்ந்துருச்சு. அது ஒரு இடத்துல ஒரு முட்டல் மோதலாக வருது ரசிகர்கள் மத்தியில். அப்போ அவர் முடிவு பண்ணுறாங்க, நம்மளுக்கு வந்து நம்மளும் ஹீரோ ஆகிட்டோம், ரெண்டு பேருமே ஹீரோ ஆகிட்டோம், சம்பளம் வந்து சின்ன சம்பளம், ஒரே சம்பளத்தை ரெண்டு பேரையும் வச்சு நடிச்சுறாங்க, நீங்கள் ஹீரோ வில்லன் நடிச்சுறாங்க, அதனால் சம்பளம் பிரச்சனை வருது, ரசிகர் மத்தியில் பிரச்சனை வருது. அப்போ ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ரஜினியும் கமலும் சேர்ந்து இனிமேல் நீங்களும் ஹீரோ பண்ணுங்க, நானும் ஹீரோ பண்ணு, சேர்ந்து கொஞ்ச நாளைக்கு பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு பாலச்சந்தர் ஒரு முறை ட்ரை பண்ணுறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ பீக்கில் வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரை பண்ணுறாங்க, காலம் பண்ண முடியல. எஸ்பி முத்துராமன் ஒரு முறை ட்ரை பண்ணுறாரு, சுரேஷ் கிருஷ்ணா ஒரு முறை ட்ரை பண்ணுறாரு. அப்பெல்லாம் ரெண்டு பேருமே வந்து இப்பயும் பீக்கில் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரோட ரசிகர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருந்தாங்க. அப்போ பண்ண வேணாம் பண்ண வேணாம்னு அப்படி தள்ளி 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 போச்சு. இந்த ப்ராஜெக்ட்டுமே இவர் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு, இவர் பண்ணுறதா இருந்துச்சு. இப்போதான் அதுக்கு பிறகுதான் இந்த ரெண்டு சேர்ந்து பண்ணலாம், அது ஒரு பெரிய ப்ராஜெக்டாக இருக்குமே அப்படின்றதான் இப்போ மூவ் ஆகி இந்த நிலைமையில வந்து இங்கே நிற்கிது. இப்போ
ஓகே சார். இப்போ இந்த ஒரு பிரம்மாண்ட படத்துக்கு வந்து Rajinikanth அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா டேரக்டர் கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நிறைய காரணங்கள் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் சொன்ன LokeshKanagaraj வந்து சொன்ன வாக்க மீறிட்டாரு, அதனால LokeshKanagaraj அவர்கள் வந்து எடுத்துட்டாங்க. ஓகேங்க சார். அப்ப இந்த படத்துக்கு யார் டேரக்டரா இருக்கலாம் சார்?
இல்லை ஒன்றும் டேரக்டர் எடுக்கலை, LokeshKanagaraj அந்த இதுலேருந்து ப்ராஜெக்ட்லேருந்து எடுக்கலைன்னு Rajinikanth சொல்ல, ஒன்றும் டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணலன்னு சொல்கிறார். அது டேரக்டருடைய டேரக்டர் சர்ச்சிங் நடந்துகிட்டு இருக்கு, யாரை டேரக்டராக போடலாங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். ஒன்றும் கதையும் இயக்கணும்னு முடிவு பண்ணலன்னு அர்த்தம், வேற ஒருத்தர் தேடுறாங்கன்னு அர்த்தம். இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா LokeshKanagaraj உறுதியாக சொல்லியிருப்பாரு. அப்போ அவர் சொல்லலை, வேற டேரக்டரை அவங்க சர்ச் பண்ணுறாங்க. யார் டேரக்டராக போடலாம் அப்படின்னா ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. இதில் டேரக்டரை விட இதில் ஸ்கிரிப்ட் தான் முக்கியம். இந்த படத்துக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா ஸ்கிரிப்ட். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவல் கேரக்டராக இருக்கணும். ஒருத்தர் வில்லன் மாதிரியோ ஒருத்தர் ஹீரோ மாதிரியோ, ஒருத்தருக்கு அதிகமான சீனு ஒருத்தர் கம்மியான சீனு அந்த மாதிரி வந்துடக்கூடாது. இப்போ ஸ்கிரிப்ட் ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் KamalHaasan ஏ பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி அவர் தேவர்மன் பண்ணியிருக்காரு, நிறைய படங்களுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணிருக்காரு. கடைசியாக அவன் தக் லைஃப் கூட அவர் தான் பண்ணார்.
ஆனா டேரக்டரா மணிரத்னம் அவர்கள் எதிர்பார்க்கலாமா சார்? ஏன்னா ரெண்டு பேரும் மூத்த நடிகர்கள், இவர் மூத்த இயக்குனர். தக் லைஃப் கூட இவரோட சேர்ந்து அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அது வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. தக் லைஃப்பில் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஆகிப்போச்சு. ஏன்னா ஸ்கிரிப்ட் சைடில் வந்து KamalHaasan உடைய ஸ்கிரிப்ட் டைரக்ஷன் வந்து மணிரத்னம். அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஸ்கிரிப்ட் சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்குள்ள அவங்களுக்குள்ள சின்ன ஒரு மனக்கசப்பு ஆகிப்போச்சு. ஓப்பனாக சொல்லணும்னா அந்த படத்தினுடைய தக்லீஃப் படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி வந்து அதில் வந்து KamalHaasan இறந்து போகிற மாதிரி தான் கதையின் பிரகாரம் சீனு.
சரி
ஆனால் வந்து கிளைமேக்ஸ் காட்சி எடுக்கிறப்ப கமல் வந்து வேணாங்கிறாரு, நான் இறந்து போகிற மாதிரி காட்ட வேண்டாம், சிம்பு இறந்து போகிற மாதிரி காமிக்க வேணாம் அப்படின்னா 3 பேர் காம்பினேஷன் ஷூட் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ டிஸ்கஷன் போகுது, ரெண்டு பேருக்குள்ள கடுமையான டிஸ்கஷன் போகுது. சிம்பு வந்து கேரவனில் போய் உட்காந்துட்டார். கிட்டத்தட்ட 6 மணி நேரம் கேரவனுக்குள்ளே இருக்கிறாரு. என்ன நடக்குதுன்னே தெரியல. இவங்க ரெண்டு பேருக்குள்ள டிஸ்கஷன் போகுது. இல்லை இதை நீங்கள் வந்து நீங்கள் இறங்குற மாதிரி காமிச்சலாம் இவர் சொல்றாரு, இல்லை முடியாதுங்கிறாரு. இப்போ ரெண்டு பேரையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுற வேலையெல்லாம் நடக்குது. இந்த பஞ்சாயத்துக்கு மத்தியில் தான் கடைசியாக ஒரு வழியாக சிம்பு இறந்து போகிற மாதிரி காமிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து சிம்புட்ட போய் சொல்கிறாங்க கேரவனில், சார் நீங்கள் இறந்து போகிற மாதிரி, ஏங்க நான் எதுக்கு இறந்து போகிற மாதிரி கதையிலே இல்லையே அப்படின்னு சிம்பு சொல்கிறார். அப்புறம் சிம்பு ஒரு கட்டத்துக்கு மேலே பெரிய டேரக்டர் பெரிய ஹீரோ ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு வந்துட்டார். வேற ஹீரோ வேற டேரக்டராக இருந்தாருன்னா சிம்பு ஒத்துக்கிட மாட்டார். அதனால் மணிரத்னத்துக்கு மேலே அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது, KamalHaasan மேலே ஒரு மரியாதை இருக்குது. சரி, பெரிய ஆட்கள் பெருந்தலை ரெண்டும் நம்ம அதில் மீறி பேச வேண்டான்றதுக்காக அவர் அரை மனிதோடு ஒத்துக்கிட்டாருங்கிறது தான் உண்மை. அப்புறம் அதுக்கு பிறகு படத்தை பார்த்த பிறகு அவர் நிறைய ஏமாற்றம். சிம்புக்கு அந்த படத்தை பார்த்த பிறகு ஏகப்பட்ட காட்சிகள் எடுத்து அதை வெட்டி போட்டு படத்தில் அவருக்கு சரியான ஒரு ஸ்பேஸ் இல்லாமல் அந்த படத்துக்காக நீண்ட நாள் 2 வருஷம் ட்ராவல் பண்ணி ஒரு பெரிய ஒரு இது. அப்போ தக் லைஃப்லேயே கமலுக்கும் மணிரத்னத்துக்கும் ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் இருக்குது. அதனால இம்மீடியட்டாக அவங்க சேர்ந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
சார், அப்போ நெல்சன் அவர்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஜெயிலர் படத்தை வந்து ரஜினி அவர்களுக்கு எடுத்து கொடுத்து செம்ம ஹிட்டு கொடுத்தாரு. அப்போ நெல்சன் அவர் எதிர்பார்க்கலாம், அப்படின்னா அட்லி அவர்கள் எதிர்பார்க்கலாமா சார்?
நெல்சனுக்கே ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. நெல்சனுக்கே ஜெயிலர் வந்து ஜெயிலர் 1 அப்போ பீஸ்ட் முடிச்சு வந்தோடனே ஜெயிலரில் வந்து அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சங்கடம், பயம் வந்துருச்சு. பீஸ்ட் ஒரு படம் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, இதே மாதிரி ஜெயிலர் பண்ணிடுவாரோ அப்படின்னு. அப்போ Rajinikanth அவர்கள் அவருடைய நெருக்கமான முக்கியமான ரைட்டர்ஸ், பெரிய டேரக்டர்ஸ்லாம் வச்சு ஸ்கிரிப்ட் சைடில் கொஞ்சம் ஒர்க் பண்ணாங்க. ஒரு ஷெடியூல் போயிட்டு வந்த பிறகு ஸ்கிரிப்டை ஆர்டர் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணாங்க. அதனால் வந்து அதுக்கு பிறகு படம் ஹிட்டு, பெரிய ஹிட்டு, ஜெயிலர் 2 பெரிய ஹிட்டு. அந்த ஹிட்டுக்கு பிறகு தான் ரெண்டாவது ஜெயிலர் 2 கொடுத்துருக்காரு. இப்போ ஜெயிலர் 2 வெற்றி ஒரு பெரிய வெற்றி. ஜெயிலர் 1 விட இந்த படம் பெரிய ஹிட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த சான்ஸ் வந்து பெரிய சான்ஸ் லோகேஷ் இவருக்கு நம்ம நெல்சனுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது,
கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அட்லி அவர்கள் சார், ஏன்னா நிறைய படங்கள் ஹிட் கொடுத்துருக்காரு தொடர்ந்து பிரம்மாண்ட படங்கள்லாம்.
இல்லை, அட்லியை பொறுத்த வரைக்கும் அட்லி படம் வந்து நெக்ஸ்ட் இயர் லாஸ்ட் வரைக்கும் போகும். அந்த படம் ஒரு பெரிய ப்ராஜெக்ட், டேட் இல்லை. இந்த அட்லியை பொறுத்த வரைக்கும் அவர் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் அந்த மகேந்திரனோட ரிலேஷன் அந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்கிறார். அட்லிக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. பட் அட்லி வந்து இப்போ அல்லு அர்ஜுன் படம் பண்ணுறாரே, தமிழ் தெலுங்கு பண்ணுறாரு, பெரிய ப்ராஜெக்ட் படம். அந்த படம் ஷூட்டிங் ஒன்றும் ஆரம்பிக்கல, அது ஒரு வருஷம் போகும். அப்படிங்கும்போது அதுலேருந்து அவர் உடனே இமீடியட்டாக வர முடியாதுல்ல, அதுக்கு அந்த வாய்ப்பு அவருக்கு கொஞ்சம் கம்மி. ஒருவேளை இந்த படம் ஜெயிலர் 2 ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய ஹிட் அடிச்சதுன்னா கண்டிப்பாக நெல்சனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஸோ என்னோட லாஸ்ட் கொஸ்டின் சார், இப்போ ரெண்டு துருவங்களும் இணைஞ்சு நடிக்கிறாங்க அப்படின்னா இதுல யாருக்கு வில்லன் ரோல் கொடுப்பாங்க, யாருக்கு ஹீரோ ரோல் கொடுப்பாங்க சார்? இந்த ஒரு கேள்வி தான் எல்லார் மத்தியிலுமே இருக்கு.
இல்லை, கண்டிப்பாக ஒருத்தர் வில்லன் ஒருத்தர் ஹீரோவாக நடிக்க மாட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஒரு கேரக்டராக இருக்கும்.
ரெண்டு பேருமே.
ஏன்னா அதுக்கு ரஜினி ஒத்துக்கிற மாட்டார், கமல் ஒத்துக்கிற மாட்டார். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேருமே பல கட்டங்களை தாண்டி இன்னைக்கு ஒரு பெரிய உயரத்துக்கு வந்துட்டாங்க. திருப்பி போய் நீங்கள் அவர் வில்லனா காமிக்கிறது வந்து அந்த ரசிகர்கள் ஏற்றுக்கிற மாட்டார், ரஜினி ஏற்றுக்கிற மாட்டார். அவருக்கு ஒரு இமேஜ் இன்னைக்கு பில்டு பண்ணிட்டார். அந்த இமேஜை பில்டு பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆச்சு. நீங்கள் திருப்பி கொண்டு போய் நீங்கள் அவர் வராங்க மாதிரி பழைய மாதிரி வில்லனா கொண்டு போய் நிப்பாட்டுறது வந்து 16 நிலையம் மாதிரி அவர் ஒத்துக்கிற மாட்டார். அந்த மாதிரி இருக்காது. ரெண்டு ஹீரோ சப்ஜெக்டாக இருக்கும். ரெண்டு ஹீரோக்கு ஈக்குவலான சப்ஜெக்டாக தான் இருக்கும். அதில் முன்ன பின்ன கொஞ்சம் மாறலாம் இருக்கலாம். ஆனால் கமல் வந்து சில விஷயங்கள் கரெக்ட் கதைக்காக கூட அவர் மாற்றிக்கலாம். ஆனால் KamalHaasan ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் டேட் கொடுத்துருக்காரு. அவருக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கண்டிப்பாக அந்த படத்தில் இருக்கும்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.